ஆமாம், நான் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து பாவம் நஷ்டமாயிடக்கூடாது சொல்லி நான் போய் பார்க்க முடியுமா? நான் 250 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிக்கெட் கொடுக்குறேன், 300 ரூபா வந்து பாப்கார்ன் கொடுக்கணும். நான் குடும்பத்தோடு போகிறவங்க நிலைமை என்ன? 5000 ரூபா ஆகுது. பைத்தியமாக நான் 6 பேர் 7 பேர் போனோம், டிக்கெட் இல்லாமல் பாப்கார்னுக்கு தண்ணி பாட்டில் எடுத்து போக முடியாது தேட்டருக்கு உள்ள. உண்மையாக இல்லையா நான் சொல்கிறது? எனக்கு நான் ஸ்பான்சராக பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் ஸ்பான்சர்.
சார் உங்க இஷ்டம் சார், படத்தை போய்
அப்படி இல்லை, படம் நல்லா இருந்தால் தான் பார்க்க முடியும். விமர்சனங்கள் முக்கியம். விமர்சனம் நல்லா இருந்தால் தான் நான் போய் பார்க்க முடியும். உங்களை மாதிரி போய் ரணகலம் ஆகிறதுக்கு நான் பைத்தியமாக? நான் நீங்கள் பேசுறதும் கேட்குறாங்க, நான் பேசுறதும் கேட்குறாங்க.
ஆமா சார்.
புரியுது நான் சொல்கிறது? இப்போ யாருக்கும் வந்து இங்கே வந்து பாராட்டு பத்திரம் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் நான் கேட்குறதுன்னு கேட்டால், நீங்கள் பட்ட ரணவேதனையை நான் எதுக்கு படணும்னு கேட்குறேன். நான் எதுக்கு நஷ்டப்படணும்? முதல்ல இந்த பெரிய டாப் ஹீரோலாம் இருக்கிறாங்கல்ல, kamal, rajini, இவங்கெல்லாம் இன்னும் அந்த தலையிலேருந்து அந்த கிரீடம் இன்னும் இறங்கவே இல்லை. நம்ம பெரிய லெஜெண்டு, நம்ம பெரிய ஸ்டாரு. இங்கே கேரளாவில் சினிமாவில் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நீங்கள் கர்நாடகாவில் கூட அந்த மாதிரி இல்லை.
சார் எனக்கு இல்ல சார், எனக்கு இப்போ உங்களோட நிறைய முரண்பாடு இருக்கு சார் இந்த கேள்வியில.
நீங்கள் பாருங்க கதையில், ஆமாம், தாராளமாக நிறைய வரணும், அப்போ தான் நிறைய பேச முடியும்.
ஏன் தெரியுமா சார்? ஏன் சார்?
முரண்பாடு வந்தா நீங்கள் கமலை தூக்கி வந்து இப்போ என்ன சிக்கல் இப்போ இல்லை
இல்ல சார், நான் ஏன் சார்
இப்போங்க குறிப்பிட்ட ஒரு கேரக்டரை நீங்கள் வந்து கொண்டு வந்து நிறுத்த, இப்போ அந்த மாதிரியான ஒரு இது வந்துடுச்சுமா. இப்போ என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டரை கொண்டு வந்து நிறுத்தணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சர்க்காரில் நீங்கள் எடுத்துங்க, வரலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேப்லெட் கொடுப்பாங்க. பழக்கற்பையார் ரோல் யாருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாரோட ரோலாக இருக்கும்? கஷ்டமாக இருக்குல்ல சொல்கிறதுக்கு. இப்படி வந்து பல கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நிஜ கேரக்டரோட ஒப்பிட்டு எடுக்கும்போது தான் சிக்கல். நீங்கள் வந்து ஒரு படமாக எடுத்துகிட்டு போங்க, பிரச்சனை இல்லை.
சார்? இல்ல சார், சங்கர் அவர்கள் வந்து பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர்ன்றதையும் தாண்டி அவரோட படம் ஒவ்வொன்றுத்துலயுமே வந்து ஒரு கதை, ஒன் லைன் ஸ்டோரி கண்டிப்பா இருக்கும் சார். அதை நம்மளால வந்து அது நம்மளால அந்த கருத்தை நம்ம எப்படி சார் மாறுபட்டு வைக்க முடியும்?
அப்படி இல்லை, நீ அப்படி இல்லை, இல்லை இல்லை. நீங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து கஸ்தூரி சொன்னதை நம்ம சொல்லி ஆகணும். தப்பாக எடுத்துக்க போகிறீங்க, இருக்கிறதோ சொல்கிறீங்க. இந்தியன் 1ல என்ன போட்டாங்க, இந்தியன் 2லேயும் என்ன போட்டிருந்தாங்கன்னா படத்தை தூக்கி நிறுத்தி இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான் சொல்கிறது ப்ளைனாக பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஏதாவது வம்பு வளர்த்துறாதீங்க. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்கிறேன். கஸ்தூரி மாதிரி ஒரு கேரக்டர் வந்து அந்த படத்தில் போட்டிருந்தாங்கன்னா உணர்வுபூர்வமான கேரக்டர், மகள் கேரக்டர் வந்து ஒரு உணர்வுபூர்வமான கேரக்டர். அந்த அவன் வேதனையோட குமுறி வெளியே வரான் தேட்டரை விட்டு வெளியே வரும்போது, தெரியுங்களா? ஏன்டா போய் உள்ளே உட்காந்துன்னு. நல்ல வேளை நான் படம் பார்க்கவே இல்லை.
சார் படம் பார்க்காமயே இவ்வளோ பேசுறீங்க
ஆமாம், நான் எங்களுக்கு அம்மா நான் தான் சொல்கிறேன், நம்ம இந்த மீடியாவில் இருக்கிறோமா, எல்லாரும் விமர்சனம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. நான் படம் பார்க்கல, பார்க்க மாட்டேன்.
சார். அப்ப நம்ம இல்ல சார், இல்ல சார், நாங்க இல்ல சார், இப்ப நீங்க பேசுற இந்த பேட்டியை என்னால போட முடியுமானே தெரியலையே சார்.
நான் ஏன் சிக்கலில் இப்போ நீங்கள் தான், நீங்கள் பாருங்க, நீங்கள் ரணகலம் இல்லை, நீங்கள் அப்படி கிடையாது.
நீங்க படம் பார்க்காம கமெண்ட் பண்றீங்க, இப்ப இந்த மாதிரி கமெண்ட் சொல்றீங்க, இப்ப மக்கள் என்ன சார் கேள்வி கேட்பாங்க?
நான் இல்லை, நான் சொல்கிறேங்க இல்லைங்க, நீங்கள் இல்லை நான் சொல்கிறேன். நான்
BBT நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் சேகுவார் JAISANKAR அவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்ப நடக்கிற விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நலம்.
சார், இந்தியன் படத்துல வரும்போது அந்த படம் ஃபர்ஸ்ட் வந்தது இல்லை சார். அப்போ வந்து இவருக்கு கமல் அவர்களுக்கு எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லை. காரணம் அவர் பாலிடிக்ஸ்ல அப்போ இல்லை. ஆனா இந்தியன் 2 படத்துல வரும்போது அவர் பாலிடிக்ஸ்ல இருக்காரு. ஸோ அவர் வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ்
அது இல்லை, அது மட்டுமே காரணம் இல்லை. பாலிடிக்ஸில் இருந்தால் கூட நீங்கள் வந்து எப்பவுமே ரெண்டு பிரிவாக, கமலஹாசனும் பெரிய தீவிர அரசியல் வந்து அப்படியே ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஆயிட்டாரு, ஒன்றும் இல்லை அப்படி சொல்லப்படுது.
sir, Red Giant movies sir, டிஎம்கேவோட சப்போர்ட் இல்லை சார் அவரு.
ஆனால் இருக்கட்டும், ஆனால் இருக்கட்டும்மா. ஆனால் எடுக்கும்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஒரு எதிர்ப்பு, இப்போ திமுக வந்து ஆதரவாக தானே இருக்குது.
ஆ
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை முழுக்க முழுக்க தாக்கி படத்தை எடுக்கலாம். இப்படி சிக்கலானது தான் அங்கே. என்னென்னு கேட்டிங்கன்னா, திரைக்கதையெல்லாம் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருந்தாங்க இவங்க. கதையிலையும் திரைக்கதை அமைப்புலையும் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. இந்த காட்சி வேண்டாம், அந்த காட்சி, திரைக்கதையில் வந்து இப்படி மாற்றணும், அப்படி மாற்றணும், கதையிலேயே இப்படி மாற்றணும். ஒரு படம் எடுக்கும்போது என்ன கதையோ அதுக்கான திரைக்கதையை வந்து இவங்க வந்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவாங்க.
ம்
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டே வந்தாங்க.
ம்
அதிமுக நிலை நீங்கள் பொலிட்டிக்கலாக இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்யூனாக இருந்துக்க வேண்டியது தானே.
ம் சார், அது எப்படி சார் முடியும்?
நீங்கள் படம் படமாக பார்க்க போகிறாங்க.
அவர்
இருங்க, படம் இப்போ நான் கேட்குறேம்மா, கேரளாவில் படங்கள் எடுக்கிறாங்க, அங்கே அரசாங்கம் இல்லையா?
சார் நீங்க என்ன சார் கேரளா அரசியலோட நம்ம அரசியல
அங்கே இங்கே இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இப்போங்க குறிப்பிட்ட ஒரு கேரக்டரை நீங்கள் வந்து கொண்டு வந்து நிறுத்து, இப்போ அந்த மாதிரியான ஒரு இது வந்துடுச்சுமா. இப்போ என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டரை கொண்டு வந்து நிறுத்தணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சர்க்காரில் நீங்கள் எடுத்துங்க, வரலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேப்லெட் கொடுப்பாங்க. பழக்கருப்பையார் ரோல் யாருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாரோட ரோலாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கஷ்டமாக இருக்குல்ல சொல்கிறதுக்கு. இப்படி வந்து பல கேரக்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிஜ கேரக்டரோட ஒப்பிட்டு எடுக்கும்போது தான் சிக்கல். நீங்கள் வந்து ஒரு படமாக எடுத்துகிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஒரு நிஜ அரசியல்வாதிகளோடு நீங்கள் ஒப்பிடும்போது, ஒப்பிட்டு நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் நீங்கள் அமைக்கிறீங்கன்னா அப்போ அங்கே சிக்கல் வரும்.
சார் அவருக்கு அந்த
இப்போ இந்தியன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து முழுக்க முழுக்க சராசரியாக ஒரு அரசாங்க ஊழியர்களுடைய அதிகாரிகளுடைய ஊழல், லஞ்ச லாவண்யம், இதில் சிக்கல் இல்லாமல் போச்சு.
அதிகாரிகள். ம் ம்
அரசியல்வாதிகளை நீங்கள் மையப்படுத்தி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அங்கே தான் இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா குறிப்பு அரசியல்வாதியாக அவர் இருக்கட்டும், அரசியலை வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னால் வந்து தோற்று போயிட்டாருன்னு நான் நேரடியாக சொல்ல முடியல என்னால், சரிங்களா?
ஏன்னா கமலே அவர் இப்போ ஒரு அரசியல்வாதி தானே சார். ஆ
ஏன்னா இன்னும் இருக்கிறார் இல்லையா, இன்னும் கூட அவர் வெற்றி அடையலாம், வெற்றி அடையட்டும்.
ம் ம்
அவர் தோத்துறாருன்னு சொல்லுவோம். அரசியலில் வந்து அவர் பாலிடிக்ஸ் வந்து அவர் ஃபெயிலியர் ஆகிட்டாருன்னு அந்த டாப்பிக்கே இல்லை.
சரி.
இந்த படத்தை வந்து எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்குறேம்மா, இதை எடுத்துங்க, இந்த விக்ரம் 2ல் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
ம் ம்
எந்த பிரச்சனையுமே இல்லை.
சார் எனக்கு இல்ல சார், எனக்கு இப்போ உங்களோட நிறைய முரண்பாடு இருக்கு சார் இந்த கேள்வியில.
நீங்கள் பாருங்க கதையில் ஆமாம், தாராளமாக நிறைய வரணும், அப்போ தான் நிறைய பேச முடியும்.
ஏன் தெரியுமா சார்? ஏன் சார்?
முரண்பாடு வந்தால் நீங்கள் கமலை தூக்கி வந்து இப்போ என்ன சிக்கல் இப்போ இல்லை, சங்கருக்கு இருக்கிற சிக்கல் உங்களுக்கு இருக்குது.
இல்ல சார், நான் ஏன் சார்
என்னன்னு கேட்டிங்கன்னா, சங்கர் முடிவு பண்ணிட்டார், கமலஹாசன் இருந்தால் போதும், மீதி எதை பற்றியுமே கவலை இல்லை, எப்படி வேணாலும் கதையை மாற்றிக்கலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம். அந்த அதுதான் இங்கே கோளாறே இங்கே இருக்கிறது.
சார் இல்ல சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
இன்றைக்கி இது பாருங்க, முழுக்க முழுக்க ஸ்டார் வேல்யூ பாருங்க, ஸ்டார் வேல்யூ மட்டுமே வச்சு நீங்கள் வந்து படத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா படம் ஓடாது.
சங்கர் அவர்கள் வந்து சார் இல்ல சார், சங்கர் அவர்கள் வந்து பிரம்மாண்டமான ஒரு இயக்குனர்ன்றதையும் தாண்டி அவரோட படம் ஒவ்வொன்றுத்துலயுமே வந்து ஒரு கதை, ஒன் லைன் ஸ்டோரி கண்டிப்பா இருக்கும் சார்.
ம்
அதை நம்மளால வந்து அது நம்மளால அந்த கருத்தை நம்ம எப்படி சார் மாறுபட்டு வைக்க முடியும்?
அப்படி இல்லை, நீ அப்படி இல்லை, இல்லை நீங்கள் இப்போ இந்த இடத்துல வந்து கஸ்தூரி சொன்னதை நம்ம சொல்லி ஆகணும். கஸ்தூரியோட கேரக்டர் வந்து அந்த படத்தில் வந்து மகள் கேரக்டர், மகன் கேரக்டர், ஒரு உணர்வுபூர்வமான காட்சிகள் அங்கே இருக்கும். அந்த பச்சை கிளிகள் தோளோடுன்ற அந்த பாட்டு இப்போ கஸ்தூரி கூட சொல்லியிருக்கிறாங்க, இந்தியன் ஒன்றில் வந்து என்ன போட்டாங்க, தப்பாக எடுத்துக்க போகிறீங்க, இருக்கிறதும் சொல்கிறேன், இந்தியன் ஒன்றில் என்ன போட்டாங்க, இந்தியன் டூலேயே என்னை போட்டிருந்தாங்கன்னா படத்தை தூக்கி நிறுத்தியிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா சார்.
சரிங்களா? நான் சொல்கிறது ப்ளைனாக பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஏதாவது வம்பு வளர்த்துறாதீங்க. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்கிறேன், சொன்ன வார்த்தையை தான் நான் சொல்கிறேன். நான் மீண்டும் நானும் சொல்கிறேன், கஸ்தூரி மாதிரி ஒரு கேரக்டர் வந்து அந்த படத்தில் போட்டிருந்தாங்கன்னா உணர்வுபூர்வமான கேரக்டர், மகள் கேரக்டர் வந்து ஒரு உணர்வுபூர்வமான கேரக்டர் அந்த படத்தில்.
சார் இந்தியன் 2வே இந்தியன் 3 தான் தொடரும்.
நான் மீண்டும் பாருங்க, நீங்கள் ஏன் 2வே போகலன்றேன், நீங்கள் 3யை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க.
என்னானே இந்தியன் 3யோட எதிர்பார்ப்பு
3 வராது, இந்தியன் தாத்தா செத்து போயிட்டார் அப்படி வச்சுங்க. ஏம்மா இதுக்கே வயசு எவ்வளோமா? 105 வயசு ஆயிடுச்சுன்றாங்களே, 100 வயசுக்கு மேலே.
சார். அதுக்கு கூட அவர் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு சார்.
என்ன விளக்கம் கொடுத்தாரு? என்ன விளக்கம் கொடுத்தாரு?
இப்போ சைனால இருக்கிறவங்க எல்லாம் 120 வயசு வரைக்கும் வாழலையா? அதே மாதிரிதான் இந்தியன் தாத்தாக்கு இந்த வர்மக்கலை இதெல்லாமே தெரிஞ்சு அவர் இதுவா வச்சிட்டு இருக்காரு.
அம்மா இது அம்மா இங்கே பாருங்க, நீங்கள் பாருங்க, ஒரு இல்லை நீங்கள் இப்போது இல்லை நான் ஒன்று சொல்கிறேன், வேணாம், நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் கற்பனை பண்ணிங்க.
105 வயசு. சார் நீங்க எப்படி தெரியுமா சார் சொல்றீங்க? நான் வந்து இந்த இவங்களுக்கு சப்போர்ட், நான் இவங்களுக்கு முட்டு கொடுக்குறேன்ற மாதிரி என்ன ஏன் சார் சொல்றீங்க?
நான் வேணா ஒன்று சொல்கிறேன், நீங்கள் முடிஞ்சால் கற்பனை பண்ணிங்க. இயற்கையிலேயே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 100 வயசுக்கு மேலே இருக்கிறார், யாரோ ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். அவர் சந்திக்கக்கூடிய சவால்லாம் என்னவா இருக்கும்? ஒன்றே ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு சவாலை சொல்லுங்க பார்க்கலாம். 100 வயசுக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாருமா, அவர் சந்திக்கிற சவால் நீங்கள் சொல்லுங்கள், ஒரே ஒரு சவால் சொல்லுங்கள்.
எழுந்து நிக்கவே முடியாதுன்னு சொல்றீங்களா?
எழுந்தா ஐயோ சாமி, நான் நீங்கள் தான் வர்ம கலை அந்த கலைலாம் இருக்குல்ல, நீங்கள் எழுந்து நிற்பீங்கல்ல, ஒரு சவால் சொல்லுங்கள். அவர் வந்து வர்ம கலையில் இருக்கிறாரு, ரைட்டு, எழுந்து நிற்கிறாரு, ஓடுறாரு, சண்டை செய்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
சரி
ஒரு சவாலை சொல்லுங்கள். தெரியலல்ல, நான் சொல்லட்டுமா? நிறைய சவால் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
முதல் சவால் கேட்டால் அவர் சாப்பிடுவார், சொந்தம் சுயமாக சாப்பிடுவார், சுயமாக தூங்குவார், எல்லாம் ரைட்டு.
அதெல்லாம் ஓகே சார். நீங்க சவால்னு
முதல்ல சவால்னு சொன்னு கேட்டால் அவர் கண் முன்னாடியே அவங்க மனைவி இருப்பாங்க, அவர் சந்திக்கிற சவால். அவர் இருங்க இருங்க, 100 வயசு ஒருத்தர் இருந்தாருனாக்கா, யாராவது 100 வயசு இருக்கிறவங்களும் போய் பாருங்கள், 100 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி கூட வரமாட்டாங்க.
அதுதான் இந்தியன்லயே
அவர் தான் வர்மக்கலை இருக்குது, மனைவிக்கும் வர்மக்கலை இருக்கா?
சார், அவர் தான் இந்தியன் படத்திலேயே பையன் வந்து இவரே கொலை பண்ணிடுவாரு, பொண்டாட்டி பொன்.
நான் மறுபடியும் நான் சொல்கிறது இருங்க, நான் சொல்கிறது அது இல்லைம்மா, பொதுவாக சொல்கிறேம்மா. நீங்கள் சொல்கிறதுங்க ரெண்டு மூணாவது படம் சொல்கிறீங்க இல்லையா, இதுலேயே தவறுன்ற நான்.
சரி. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியன் தாத்தா மட்டும் நான் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன்.
சரி
100 வயசுக்கு மேலே இருக்கிறாருன்னா அங்கே தான் யாருமே இல்லை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நான் சொல்கிறேங்க நல்லா புரிஞ்சுங்க. இப்போ கமல் வந்து இந்தியன் 1ல் நடித்தார், அப்படியே விட்டுட்டு அதே மாதிரியான ஒரு கேரக்டர், அதே மாதிரியான வயதான கேரக்டர். ஏன் இப்போ இதில் நடித்தார், சின்ன வயசு பையனை நடித்தார் விக்ரம் 2ல்.
சரி, புரியுது.
புரியுதுங்களா சொல்கிறது? விக்ரம் 2க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, விக்ரம் 1க்கும் ஏதாவது வந்து தொடர்பு இருக்கா? தொடர்பு படுத்துறது தான் சிக்கல் அங்கே.
சரி சரி.
ஏதாவது தொடர்பு இருக்கா? எந்த தொடர்புமே கிடையாது. ஆனால் 2 விக்ரம் 2 எந்த தொடர்பாக? ஒரு தொடர்பு சொல்லுங்கள் நீங்கள். விக்ரம் 1க்கும் விக்ரம் 2க்கும் என்ன தொடர்பு இருக்குது? ஒரு தொடர்பும் கிடையாது. பத்தாவது கைதியை கூட்டின்னு வந்து உள்ளே விட்டானுங்க. கைதி படத்தோட அந்த இதையும் பார்த்தீங்கல்ல, தொடர்பு இல்லை.
ம்.
அது மாதிரி எனக்கு கேட்டால் தொடர்பு இல்லாமல் இருந்திருக்கணும். ஒரே தொடர்பு என்ன தெரியுங்களா? அவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ரிட்டையர் ஆனவர், அவ்வளோதான், அவ்வளோதான்.
அதுதான் சார் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கேங் அப்படியே மெயின்டைன் ஆகுதுன்ற மாதிரி.
இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போய் தப்பி போயிடுறாரு, அதை மட்டும்தான் வச்சுட்டு ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 5 வருஷத்தில் அல்லது ஒரு 10 வருஷத்தில் நீங்கள் இந்தியன் 2 எடுத்திருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். 25 வருஷம் கழித்து நீங்கள் இந்தியன் 2 எடுப்பீங்க, இன்னொரு 10 வருஷம் கழித்து இந்தியன் 3 எடுப்பீங்க. இங்கே என்ன கேனையனா இங்கே ரசிகர்கள்லாம்? நான் கேட்குறேன். அப்படி நீங்கள் எடுக்கிறீங்கன்னு கேட்டால் திரைக்கதையிலையும் கதையிலையும் ரொம்ப கவனமாக இருந்திருக்கணும். குறிப்பிட்ட பீரியடில் ஷூட்டிங்கை முடிச்சிருக்கணும். இது எதுவுமே நீங்கள் பண்ணல. இப்போ நான் கேட்குறேன், இந்த 2 பேரும் என்ன ஆனாங்க? இப்படி எடுத்துக்கலாமா? அவங்க மகன் தான் செத்து போயிட்டார், மனிஷா கொய்ராலா என்ன ஆனாங்க சொல்லுங்கள்? கனெக்ட் பண்ணணும், அப்படி கனெக்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருக்கணுமா இல்லையா? இப்போ நான் கேட்குறேம்மா, நாயகன் படம் இருக்குமா? இருங்க இருங்க, நாயகன் இருங்க. நான்
மனிஷா அவரோட பையனை தான் இவர் கொன்னுட்டாரே சார். மனிஷா கொய்ராலாவும் ஊர்மிளாலாம் எப்படி சார் வருவாங்க?
மனிஷா கொய்ராலா யாருமா அதில் அந்த படத்தில் யாருமா?
கல்யாணம் ஆலியே பையனுக்கு,
கல்யாணம் ஆகுது ஆகலை, கல்யாணம் ஆகுது ஆகலை, லவ் பண்ண போனால் கூட இருக்கட்டுமா, இருக்கட்டும் இருக்கட்டும், கொண்டு வந்துருக்கணுமா அந்த படத்துக்குள்ளே எங்கேயாச்சும் ஒரு மூலையில் ஏதாவது ஒன்று கனெக்ட் பண்ணி உங்களுக்கு திரைக்கதை எழுத தெரியாதா என்ன?
லவ் பண்ண பொண்ணு சார் பையன்.
அந்த கேரக்டர் அந்த படத்தில் நடித்தவங்கள கொஞ்சம் பேர் அப்படியே உள்ளே கொண்டு வந்துருக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு 4 கேரக்டர் உள்ளே கொண்டு வந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க அது கதையே வேறையாக இருக்கணும். இப்போ எப்படி விக்ரம் 2ல் வந்து 1ல் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமல் மட்டுமே வந்தார், என்ன ஒரு ரிட்டையர்ட் ஆஃபீஸர், அவ்வளோதான். இப்போ நீங்கள் நாயகன் படம் எடுக்கணும்னா ஒன்றுமே தேவையில்லை. நாயகன் 2 எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்து அவங்க தாத்தா பக்கத்தில் உட்காருவான்ல, அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவனை ஒரு கமலாக போட்டு எடுக்க முடியும். நான் சொல்றது கரெக்டுங்களா? நீங்கள் கண்டினியூட்டி இல்லைன்ற நான் தொடர்ச்சியாக இல்லாமல் நீங்கள் திடீர்னு வந்து வெளிநாட்டுக்கு தகுந்த பொண்டாட்டி புள்ளெல்லாம் நான் தான் மீண்டும் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து ஒரு நிஜத்தில் நீங்கள் வந்து ஒரு 100 வயசுக்கு மேலே ஒருத்தர் காட்டுறீங்கன்னா அவர் எதிர்பார்க்குற அது எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள்லாம் கேட்டால் தன் கண் முன்னாடியே மனைவி இறந்து போயிடுவாங்க, பிள்ளைகள் இறந்து போயிடுவாங்க, ஏன் பேரன் பேத்தி கூட இறந்து போயிடுவாங்க. நீங்கள் 120 140 காட்டிக்கிட்டே போவாங்களே இன்னும் இந்தியன் 4 இந்தியன் 5ன்னு சொல்லிட்டு கேனைங்கன்னா இங்கே அவன் வேதனையோட குமுறி வெளியே வரான், தேட்டரை விட்டு வெளியே வரும்போது தெரியுங்களா? ஏன்டா போய் உள்ளே உட்காந்துன்னு.
நல்ல வேளை நான் படம் பார்க்கவே இல்லை.
சார் படம் பார்க்காமயே இவ்வளோ பேசுறீங்க
ஆமாம், நாங்கள் எங்கள் அம்மா நான் தான் சொல்கிறேன், நம்ம இந்த மீடியாவில் இருக்கிறோமா, எல்லாரும் விமர்சனம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. நான் படம் பார்க்கல, பார்க்க மாட்டேன்.
சார். அப்போ நம்ம இல்ல சார், இல்ல சார், நாங்க இல்ல சார், இப்ப நீங்க பேசுற இந்த பேட்டியை என்னால போட முடியுமானே தெரியலையே சார்.
நான் ஏன் சிக்கலில் இப்போ நீங்கள் பாருங்க, நீங்கள் ரணகலம் இல்லை, நீங்கள் அப்படி கிடையாது.
நீங்க படம் பார்க்காம கமெண்ட் பண்றீங்க, இப்ப இந்த மாதிரி கமெண்ட் சொல்றீங்க, இப்ப மக்கள் என்ன சார் கேள்வி கேட்பாங்க
நான் இல்லை, நான் சொல்கிறேங்க நீங்கள் இல்லை, நான் சொல்கிறேன், நான் விமர்சனத்தை பார்த்துட்டு சொல்கிறேன். என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் சொல்கிறாங்க, சினிமா வட்டாரத்தில் எனக்கு பழக்கம் இருக்குது, அவங்க சொல்கிறாங்க போயிடாதேன்றாங்க.
சார்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விமர்சனம், ஒவ்வொருத்தருக்கும் பாக்குற பார்வை இருக்கும் சார்.
மா நான் மீண்டும் நான் சொல்கிறேன் பாருமா, விக்ரம் 2 பாருங்க, விக்ரம் 2 வந்து பாருங்க, நல்லா புரியுங்க, திறமையான இயக்குனர் யார் சங்கர், நான் குறை சொல்லல. ஆனால் சங்கர் எடுக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ண முடியுமா? இந்த எந்திரன் 1 நல்லா இருந்துச்சு, மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நெஞ்சில் கை, நீங்கள் படம் தான் பார்த்தீங்கல்ல, நானும் தான் பார்த்தேன். எந்திரன் 2 உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? என்ன அவங்களுக்கு வந்து பெரிய பேனர் இருக்குது, எல்லா தேட்டரும் ரிலீஸ் எல்லா படத்தையும் கட் பண்ணிட்டு இந்த ஒரு படத்தை மட்டும் வந்து காட்டுவீங்க. கழுதை கட்டாக குட்டி சேவரன்னு அங்கே போய் படத்தை போய் உட்காந்து பார்க்கணும். அதுதானே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணாங்க. ஆமாம், நான் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து பாவம் நஷ்டமாயிடக்கூடாது சொல்லி நான் போய் பார்க்க முடியுமா? நான் 250 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் டிக்கெட் கொடுக்குறேன், 300 ரூபா வந்து பாப்கார்ன் கொடுக்கணும். நான் குடும்பத்தோடு போகிறவங்க நிலைமை என்ன? 5000 ரூபா ஆகுது. பைத்தியமாக நான் இப்போ என் குடும்பத்தோடு போய் பார்க்கணும்னா 5000 ரூபா ஆகுது. தேட்டருக்கு போயிட்டு வெளியே வரணும்னா 4000 ரூபா ஆகுது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? 6 பேர் 7 பேர் போனோம், டிக்கெட் இல்லாமல் பாப்கார்னுக்கு தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போக முடியாது தேட்டருக்கு உள்ளே. உண்மையாக இல்லையா நான் சொல்கிறது? எனக்கு நான் ஸ்பான்சராக பண்ணுறாங்க, கமல்ஹாசன் ஸ்பான்சர் பண்ணுறாரா இல்லை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் ஸ்பான்சர்?
சார் உங்க இஷ்டம் சார், படத்தை போய் பார்க்கறதோ பார்க்காதோ.
அப்படி இல்லை, படம் நல்லா இருந்தால் தான் பார்க்க முடியும். விமர்சனங்கள் முக்கியம். விமர்சனம் நல்லா இருந்தால் தான் நான் போய் பார்க்க முடியும். நான்லாம் வந்து உஷாராக இருக்கிறேன். இப்போ போய் நஷ்டப்படக்கூடாது சொல்ல, விமர்சனம் கரெக்டாக இருந்ததுன்னா போய் பார்ப்பேன், ஓரளவுக்குனா போய் பார்ப்பேன். உங்களை மாதிரி போய் ரணகலம் ஆகிறதுக்கு நான் பைத்தியமாக நான் உங்களை நான் சொல்லலை, சொல்கிறேன். நான்
இல்ல சார், இப்போ நீங்க படம் பார்க்காம கமெண்ட் பண்றீங்கல்ல, இப்ப நீங்க விமர்சனம் வைக்கிறீங்களே, இந்த மக்கள் படமே பார்க்கல, நீங்க எதுக்கு விமர்சனம்?
கமெண்ட் பண்ணுவேன். ஆமாம் அம்மா, நான் மீண்டும் நான் சொல்கிறேம்மா, படம் பார்க்கணும்னு அவசியமே இல்லைம்மா, படம் பார்க்கணும் அவசியம் இல்லை. விமர்சனங்கள் நான் 10 பேர் விமர்சனத்தை பார்க்குறேன், ஒருத்தர் பார்க்கல. 100 பேர் விமர்சனங்களை நான் பார்க்குறேன். தேட்டருக்கு பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன் என்ன சொல்லப்போனால். அப்போது அவங்க சொல்லக்கூடிய விமர்சனங்களை நான் எடுத்துக்கிறேன் நான். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்து நான் ஒப்பீனியன் சொன்னேன், எனக்கு அந்த அவசியம் கிடையாது. நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன், நான் பார்க்க மாட்டேன், நான் ஏன் பார்க்கணும்? நஷ்டமும் பட்டு கஷ்டமும் பட்டு வரணுமா?
சார் இப்போ நீங்க அந்த படத்துல வந்து கமல் அவர்கள் ஹீரோ அப்படின்றதுனால நம்ம அவரை பத்தியே பேசுறோம்.
மா நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் முதல் கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். நீங்கள் என்ன கேட்டீங்க? நீங்கள் வந்து எதிர்பார்த்தீங்களான்னு கேட்டீங்க. நான் எதிர்பார்த்தனேன்னு சொல்கிறேன். நான் இது படம் சரியாக அமையாதுன்னு எனக்கு தெரியும். 26 வருஷம் கழிச்சு நீங்கள் ஒரு இந்தியன் தாத்தான்ற ஒரு கேரக்டர் வந்து ஒரு நீங்கள் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் இந்தியன் 1 வந்து இருங்க, இன்னும் இருங்க இருங்க இல்லை இல்லை அம்மா, அவன் படமே சித்தார்த்துக்காக தான் ஓடிச்சுன்னு சொல்கிறாங்க.
இல்ல சார், அதனால தான் சித்தார்த் அவர்கள், பிரியா பவானி சங்கர் அவங்கெல்லாம்,
அதுவே கமலஹாசனுக்கு எவ்வளோ அவமானம் இல்லை இது? நான் கேட்குறேன், கமலஹாசன் அவமானம் இது. படமே சித்தார்த் தான் ஓரளவுக்கு நடிச்சிருக்கிறார் அந்த படத்தில் சொல்கிறாங்க.
நிக்கில் கல்ராணி, பிரியா பவானி சங்கர்.
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் இருக்கட்டும்மா. இவங்களுக்கும் இந்தியன் 1க்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு? நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது கனெக்ட் ஆகுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது கனெக்ட் ஆகுதா சொல்லுங்கள். இந்தியன் 1க்கு என்ன கனெக்ட் ஆகுது? விக்ரமுக்கு கனெக்ட் ஆகுது இல்லை? விக்ரம் அந்த கேரக்டர்லாம் கூட அப்படியே வரல.
நான் சொல்கிறது புரியுங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸராக காட்டுறாங்கல்ல, அதுதான் ஸ்டார்டிங், புரியுதுங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கும் இந்த பணத்துக்கும் என்ன கனெக்ட் ஆகுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். வெறும் இந்தியன் தாத்தா வயசான தாத்தா இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் சொல்லுங்கள் தாராளமாக.
என்னோட பெர்செப்ஷனை நான் சொல்லலாமா சார்? இப்போ இவர் தப்பிச்சு நாடு விட்டு.
நீங்கள் பேசுறதும் கேட்குறாங்க, நான் பேசுறதும் கேட்குறாங்க, புரியுது நான் சொல்கிறது?
ஆமா சார்.
இப்போ யாருக்கும் வந்து இங்கே வந்து பாராட்டு பத்திரம் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் நான் கேட்குறதுன்னு கேட்டால் நீங்கள் பட்ட ரணவேதனையை நான் எதுக்கு படணும்னு கேட்குறேன். நான் எதுக்கு நஷ்டப்படணும்? விமர்சனங்கள் கேட்குறேன், விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்கிறேன், பார்க்குறேன். யாராவது ஒருத்தர் ஒரு 10 பேரில் ஒரு 2 பேர் நல்லா இருக்குன்னு சொன்னால் பரவாயில்ல. இப்போ வர படம் பார்த்துட்டு ஒரு 10 பேருமே சொல்கிறாங்க, நீங்களே சூப்பர் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. ஏன் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க
சார், நான் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்ற வார்த்தையே யூஸ் பண்ணல சார்.
சார்? நீங்கள் சொல்லுங்கள், படம் நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
சார், ஒன் டைம் பார்க்கலாம் சார் கண்டிப்பா.
ஒன் டைம் நீங்கள் பார்க்கலான்னா நீங்கள் டிக்கெட் எடுத்து கொடுங்க வேணா. நீங்கள் சொல்லிட்டு போயிடுங்க ஒன் டைம் பாருங்கன்னு சொல்லிட்டு. நான் 2000 3000 4000 செலவு பண்ண 5000 செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது குடும்பத்தோட போய். நான் இண்டிவிஜுவலாக போனாலும் 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு மேலே செலவாகுதுல்ல.
இல்ல சார், இப்போ நம்ம வந்து ஒரு கலை நயனத்தோட, ஐ மீன் அவர் இப்போ கமல் அவர்கள் வந்து அவ்வளோ தூரம்
நீங்கள் காலம் தவறி விதை போட்ட மாதிரி நீங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணுவீங்க. 25 வருஷமாக வந்து 25 வருஷம் கழித்து தாத்தாவை மீண்டும் கொண்டு வருவீங்க. ஒரு 6 வருஷமாக நீங்கள் எடுப்பீங்க. முக்கியமாக படத்தில் இருக்கவங்களாம் இறந்து போயிடுவாங்க. அப்படியும் நீங்கள் படத்தை வந்து விடாப்படியாக நீங்கள் எடுப்பீங்க. அப்புறம் அதை கேட்டிங்கன்னா நீங்கள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமலஹாசனுக்காகவே எடுக்கப்பட்ட படம் மாதிரி ஒரு பிம்பம் கட்டி அமைக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுங்கம்மா, இந்தியன் படம் வந்து கமலஹாசனுக்காக போய் பார்க்கல, ரசிகர்கள் ஒன்றும் போய் பார்த்துருப்பாங்க. அந்த ஒரு காட்சி கஸ்தூரியோட அந்த அப்பா மகள் கேரக்டர் இருக்கு இல்லையா, என்னை கவர்ந்த கேரக்டர் சொல்கிறேன். அந்த கேரக்டர், அந்த காட்சி அமைப்பு மட்டுமே போதும். அதாண்டி படம் வந்து இயற்கையோட ஒன்றி போகணும் இல்லைம்மா. நீங்கள் திணிக்கப்பட்ட மாதிரி இருக்கக்கூடாது அமிர்தா. ஒரு கதை வந்து ஒன்றி வாழ்க்கையோடு வந்து நம்ம கடை அதை பார்க்கும்போது நம்ம எதிர் வீட்டில் ஒரு தாத்தா இருந்தாருன்னா எப்படி இருப்பார், இப்படி இருந்திருக்கலாம் ஒரு வேளை அப்படின்னு நினைக்கணும். சும்மா நீங்கள் ஒரு வர்மக்கலையை வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க? நீங்கள் இப்போ இதில் வேறு இன்னும் நீங்கள் 3லாம் சொன்னீங்க, ரொம்ப ஓவர் தெரியுமா?
சார் அவங்களே
அது கேட்டதான் எனக்கு கடுப்பாயிடுச்சு எனக்கு. 3லாம் வந்து வாய்ப்பே இல்லை. இப்போ பாருங்கள், இதனால் விக்ரம் 3 வந்து எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியல. இப்போ கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சரிவிலிருந்து மீண்டார். உண்மை, பெரிய சரிவிலிருந்து மீண்டது எப்போன்னு கேட்டிங்கன்னா விக்ரம் 2ல் 200 போட்டு 600 எடுத்தார்.
ஆமா சார். விக்ரம் படத்துல தான்.
இப்போ இருக்கிறதும் போயிடும் போல இருக்குது. இப்போ அடுத்த படம் வந்து thug life வந்து எதிர்பார்ப்பு இருக்குது, புரியுதுங்களா?
ம்.
அப்போ என்ன ஆகும்? இதுவே இப்போது படம் பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்க, சித்தார்த் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு சொல்கிறாங்க. முதல்ல இந்த பெரிய டாப் ஹீரோலாம் இருக்கிறாங்கல்ல, கமல், ரஜினி, இவங்கெல்லாம் இன்னும் அந்த தலையிலேருந்து அந்த கிரீடம் இன்னும் இறங்கவே இல்லை. நம்ம பெரிய லெஜெண்டு, நம்ம பெரிய ஸ்டாரு. இங்கே கேரளாவில் சினிமாவில் அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ நீங்கள் கர்நாடகாவில் கூட அந்த மாதிரி இல்லை. அப்போ இவர் பாருங்கள், நம்ம sivarajkumar ஜாவான்ற படத்துக்கு இங்கே வந்து வரப்போகிறார், அறிமுகமாகறார். கேப்டன் மில்லரில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணார் இல்லையா? இப்போ ஜாவான்னு ஒரு படம், முழுக்க முழுக்க தமிழ் படம்.
அவங்களுக்கெல்லாம் ஏன் பெரிய சூப்பர் ஸ்டார் தான், நான் அங்கேயே இருக்கலாம்ல, ஏன் இங்கே வந்து அறிமுகமாகறாரு இவ்வளோ நாள் கழிச்சு? அவர் தமிழ்நாட்டில் பிறந்தது வளர்ந்தது அதெல்லாம் இருக்கட்டும், படித்தது எல்லாம் இருக்கட்டும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் படத்தில் அறிமுகமாகறாரு. நீங்கள் எல்லாம் இங்கேருந்து போனவங்க அத்தனை பேரும் தமிழில் நடிச்சுட்டு கன்னடத்தில் நடித்தவங்க, ஹிந்தியில் நடித்தவங்க, மலையாளத்தில் எல்லாம் நடித்தவங்க, நீங்கள் தெலுங்கு நடித்தவங்க, எல்லாம் நடித்தவங்க. அவர் இப்போ தான் ஃபஸ்ட்டு நுழையிறார், உள்ளே நுழையிறார். ஜெயிலரில் ஒரு ரோல், முக்கியமான ஒரு அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. ஒரு 5 நிமிஷம் கூட கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, எதிர்பார்ப்பு வேணும். ஒரு கலைஞனை வந்து நாம் வந்து எதிர்பார்க்கணும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எப்படி இருக்குது ஏமாற்றமாய், எதிர்பார்ப்பு ஏமாற்றமாயிடுச்சு. அப்போது இந்தியன் ஒன்ல வந்து அந்த மைண்ட் செட்டில் இப்போ நீங்கள் இதில் வேறு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜென்ரேஷன் ஃபுல்லாக இதெல்லாம் இங்கே தான் நீங்கள் படம் அவுட் ஆனது காரணமே என்னென்னா, 25 வருஷம் கழித்து நீங்கள் வந்து இந்தியன் 2 எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஜென்ரேஷன் வந்து முடிஞ்சிடுச்சுமா. இப்போ நான் ஏன் வந்து நான் போனேன்னா போய் பார்க்குறது கூட முதல்ல எனக்கு என்ன பெரிய ஆர்வம் கிடையாது. ஏன்னு கேட்டால் இப்போ நான் அடுத்து வந்து யாருடைய படம் போய் பார்க்குறேன்னு கேட்டால் simbu படம் வருமா, இல்லை தனுஷ் படம் கூட வருமானு கூட நான் பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து என்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய
ஜென்ரேஷன் கேப் இருக்குன்றதுனால
ஜென்ரேஷன் என்ன கேட்டால் புதிய டெக்னாலஜி பார்க்குறோம், புதிய கதையை பார்க்குறோம். வந்து விஜய் ஆண்டனி இது படம் வருமா, விஜய் இது வருமா, இப்படி நாங்கள் வந்துட்டோம். இப்போ நான் கேட்குறேன், வந்து இந்தியன் 2 படத்தை வந்து எம்ஜிஆர் சிவாஜி ரசிகர் வந்து பார்ப்பாங்களா? கமல் ரஜினி ரசிகர்களுக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்ல வரேன் நான். நீங்கள் 25 வருஷம் கழிச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் இந்தியன் 2 எடுத்துட்டேன், நீங்கள் வந்து பாருன்னு சொன்னால் எல்லாமே வந்து இந்த பார்ட் நான் 1 2லாம் ஒரு குறிப்பிட்ட, இருங்க இருங்க நான் முடிச்சிடுறேன். இந்த பார்ட் 1 2 3 எடுக்கிறீங்களா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் முடிச்சிடணும்.
ஒருவேளை இந்த எல்லா 2வுமே
நீங்கள் இப்படி சொன்னால் நீங்கள் இருங்க, இப்படி சொன்னால் நீங்கள் இருங்க நான் முடிச்சிடுறேன். இப்படி சொன்னால் நீங்கள் என்னென்ன சொல்றீங்கன்னா, விக்ரம் 2 எடுத்துங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், விக்ரம் 2 வேறு, இந்தியன் 2 வேறு. விக்ரம் 2 வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ண விதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே வந்து இயக்குனரை நீங்கள் பாராட்டி ஆகணும். அவர் ரிட்டையர்டு ஆஃபீஸர், அவ்வளோதான். அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் உள்ளே நுழைஞ்ச மேலே நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்போட வரும். தாத்தா வந்து எப்படி கத்தியில் குத்துவாருன்ற உள்ள நுழையும் போதே வரும்.
சார், இது பாகுபலி 2க்கு அப்புறம் எந்த ஒரு 2 அந்த செகண்ட் இதுவே வந்து பெருசா ஹிட் ஆகாத மாதிரி தானே சார் இருக்கு.
பாகுபலி வந்து ஒரு புராண கதை, கிட்டத்தட்ட வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ராஜாக்கள் கதை மாதிரி எடுக்கிறாங்க. அதில் ஏகப்பட்ட கேரக்டர்கள் இருக்குது.
அதே அப்ப பொன்னியின் செல்வன் 2 ஏன் சார்
அதில் இருங்க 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 நான் பொன்னியின் செல்வன் ரெண்டாவது 2 போச்சா?
போலியே?
அதை தான் நானும் சொல்கிறேன். பாகுபலி இருங்க இருங்க, பாகுபலி ஏன் போச்சு தெரியுங்களா? வெயிட்டாக வச்சான். கட்டப்பான்ற கேரக்டர் வந்து வெயிட்டாக வச்சான். எதுக்காக குத்துனாங்கன்ற கேள்வி வந்து கடைசி வரைக்கும் ஆடியன்ஸ் எழுந்து போகிற வரைக்கும் இருந்துச்சு. இங்கே தான் தாத்தா குத்தி குத்தி எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு ஆயா செத்து போச்சு, எல்லாம் காணாமல் போயிடுச்சு. டோட்டலாக வந்து இங்கேருந்து வெளியே போயிட்டார்ல அவர். ஆயா என்னாச்சுன்னு காட்டவே இல்லை, அது வேறு விஷயம் சரிங்களா. ஆனால் ஃபினிஷ் ஆகிடுச்சு. பையன் குத்திட்டாரு. நல்ல வேளை சுகன்யாவை காட்டல. சுகன்யாவை காட்டியிருந்தால் நம்ம நிலமை என்ன இருக்கும் சொல்லுங்கள். இவரை பார்க்குறதே கஷ்டமாக இருந்துச்சு. சுகன்யாவுக்கு இன்னும் மேக்கப்லாம் போடணும்.
நல்ல வேளை வந்து பொண்ணு செத்து போச்சு, டாக்டர் பாராட்டணும் அந்த டாக்டரை. இது கடைசி நேரத்தில் காப்பாற்றிருந்தாருன்னு வச்சுங்களேன், நம்ம கஸ்தூரியும் பார்த்துருக்க முடியாது.
இதெல்லாம் தேவையில்லாத
இருங்க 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 இருங்க, இது இப்போ புரியுதுங்களா?
இது தேவையில்லாத விமர்சனமா நான் பார்க்குறேன் சார்.
இதெல்லாம் அப்படி கிடையாது. இதெல்லாம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு கேரக்டரை வந்து உருவாக்கும் போது ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு கேரக்டர் நீங்கள் உருவாக்குறீங்க, புரியுதுங்களா? அதை நீங்கள் அந்த ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்காக சாகடிக்கிறீங்க அந்த கேரக்டரை. ஃபினிஷ் முடிஞ்சிச்சுங்களா? தாத்தாவும் செத்து போயிருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது. ஹெலிகாப்டர்லேயே எரிஞ்சு போகிற மாதிரி காட்டியிருந்தாங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அவர் வெளிநாட்டுக்கு இருங்கம்மா, நான் சொல்கிறேம்மா, நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் அப்போவே முடிஞ்சிருச்சு. நீங்கள் ரெண்டாவது பார்ட்டுக்காக நீங்கள் அடி போகிறீங்கன்னு தெரிஞ்சு. இப்போ நான் ஒன்று கேட்குறேன் உங்கள்கிட்ட, விக்ரம் 2ல் கடைசியாக என்ன கட்டுறாங்க? கடைசியாக என்ன சீன்? சூர்யா வராரா? வந்து கோபால் பல்படிலாம் போடுறாரா? நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
சரி சொல்லுங்க.
இருங்க, இப்போ என்ன பண்ண போகிறாங்க அடுத்தது நீங்கள் சொல்லுங்கள். விக்ரம் 2 என்ன சொல்லுவாங்க? விக்ரம் 3ல் என்ன கட்ட போகிறாங்க?
ரோலெக்ஸை உள்ள கொண்டு வருவாங்க சார்.
அதுதான் இப்போ ஒரே ஏற்கனவே ரோலக்ஸ்லாம் வந்தால் இப்போ ஏற்கனவே இங்கே ஒரே கஞ்சா வந்து அபின்னு ஒரே பிரச்சனையாக இருக்குது. படம் ஓடாது, கீழ்ச்சிருவாங்க தேட்டரை. நிஜமாம்மா இப்போ புரியுதுங்களா? இவங்க வந்து கடைசியாக ஒரு சீன் இப்படி வைக்க வேண்டியது. அவர் வெளிநாட்டில் போய் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஓவில் வந்து ஃபோன் பண்ணுற மாதிரி காட்டுறாங்களா?
சரி,
அப்போவே முடிவாயிடுச்சு. என்னென்னு கேட்டால் 2 எடுக்க போகிறாங்கன்ட்டு. அது ஒரு 3 வருஷத்தில் இல்லை ஒரு 5 வருஷத்தில் ஒரு 10 வருஷம் எடுத்து முடிச்சிருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். அந்த ரசிகர்கள் அப்படியே வந்திருப்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ரசிகர்கள்லாம் செத்து போயிட்டான்ற நான் உங்களுக்கு. விக்ரம் வந்து நான் மீண்டும் சொல்கிறேன், இந்தியன் 1 பார்த்த அந்த ரசிகர்கள்லாம் 25 வருஷம் ஆயிடுச்சு, செத்து போயிட்டான் அவன்லாம். எழுந்து போனமா வந்து பார்ப்பான் படம். அறிவானா உங்களுக்கு?
உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.